அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மேசராசி. மேசராசிக்காரங்க எப்பவுமே ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு செயலை அவங்கக்கிட்ட கொடுத்துட்டோம் அப்படின்னா ராவு பகல் பார்க்காம கஷ்டப்பட்டு உழைச்சி நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு கொண்டு வந்துடுவாங்க. அதுவும் இல்லாமல் ரொம்ப நம்பகத்தன்மை மிகுந்தவங்களாக நம்மளுடைய மேசராசிக்காரங்க எப்பவுமே இருப்பாங்க. அதே மாதிரி யாருக்கும் நம்பிக்கை துரோகம் அப்படிங்கிறது இவங்க செய்யவே மாட்டாங்க. அதுவும் இல்லாமல் இவங்க ரொம்ப கோபக்காரங்களாக இருப்பாங்க. எதுவும் சொல்லுவாங்களே, கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும் அப்படின்னு. அந்த மாதிரி மேசராசிக்காரங்க எந்த அளவுக்கு கோபப்படுறாங்களோ அந்த அளவுக்கு அவங்கக்கிட்ட நிறைய நற்குணங்கள் நிறைந்திருக்கும். ரொம்ப தன்னம்பிக்கையாக இருப்பாங்க. எந்த ஒரு செயலில் ஈடுபடுறதா இருந்தாலும் அதில் முழு மனசோட இறங்கி செய்யக்கூடியவங்க. அதே மாதிரி அதில் நேர்மையாக இருந்தால் தான் முழு மனதுடன் இறங்கி செயல்படுவாங்க. அதே மாதிரி கெட்ட சவகாசத்துக்கு அதிகம் துணை போக மாட்டாங்க. அப்படிப்பட்ட மேசராசிக்காரர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமைவதற்கு நீங்கள் எந்த கடவுளை வழிபடணும், இந்த வருகின்ற நாட்களில் ஒரு கிரகநிலை மாற்றம் ஏற்பட போகுது. அதனால் நம்மளுடைய மேசராசிக்காரர்களுக்கு என்னென்ன அற்புதமான பலன்கள் அனைத்தும் கிடைக்க இருக்கு, ஏதாவது கவனமாக இருக்கணுமா அப்படிங்கிறது எல்லாமே இதில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மேசராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் நிறைவேறணும்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. ஏன்னா நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் வேண்டிக்கிட்டு நம்பிக்கையோடு இப்படி செய்து பாருங்கள், நிச்சயமாக நடைபெறதுக்கான வாய்ப்பெலாம் நிறையவே இருக்குது. வாங்க நம்மளுடைய மேசராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துகிட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க நம்மளுடைய மேசராசிக்காரர்களுக்கு இந்த ஆனி மாதத்திலிருந்து உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் நிகழ இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாத கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் உங்களுடைய ராசியில சஞ்சரிப்பது ரொம்ப யோகம் அப்படின்னே சொல்லலாம்.
ஆரோக்கியத்தில் இதுனா வரையிலும் நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்குங்க. அந்த பிரச்சனை எல்லாமே இனி படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ரொம்ப உற்சாகமாக செயல்படுவீங்க. இந்த ஆனி மாதத்துலேருந்தே நீங்கள் அந்த மாற்றத்தை பார்க்கலாம். எந்த ஒரு செயலில் இறங்குனீங்கனாலும் ரொம்ப சுறுசுறுப்பாக இறங்கிடுவீங்க. அதை இறங்குறதுனாலே என்னமோ வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அற்புதமான காலகட்டமாக தான் அமைய போகுது. அதே மாதிரி உடன்பிறப்புகள் வழியிலையும் ஒரு நல்ல சம்பவம் நடைபெற போகுது. உடன்பிறப்புகளால் ஒரு சில லாபம்லாம் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. லாபஸ்தானத்தில் சனியும் சஞ்சரிப்பதனால தொழிலில் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். என்றாலும் இந்த மாதம் சனி வக்கரக பயிற்சியும் ஏற்பட போகுது. ஒரு சில சமயங்களில் கொஞ்சம் அதிக விரயமும் ஏற்படும், கவனமாக இருங்க. வருமானத்தில் சில தடுமாற்றமும் ஏற்படலாம், ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா நம்ம வருகின்ற நாட்கள், அதாவது ஜூன் 29ஆம் தேதி வந்து சனி வக்கரக பயிற்சி ஏற்பட போகுது. அதனால் நம்மளுடைய மேசராசிக்காரங்கள் ஒரு சில விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. சனி வக்கரக பயிற்சினால என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க இருக்கு அப்படின்னுங்கிறத பார்க்கலாம். ஆனி 5ஆம் தேதி கும்பராசியில் சனி வக்கரகம் பெறுகிறார். உங்களுடைய ராசிக்கு 10 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அதிபதியானவர் சனி பகவான். இவர் வக்கரகம் பெறும்போது தொழிலில் சின்ன சின்ன இடையூறுகள் ஏற்படுத்துவார். அதனால் தொழிலில் கொஞ்சம் நஷ்டத்தை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பணி சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பங்குதாரர்கள் உங்களை விட்டு விலகி போகிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதெல்லாம் சும்மா பயமுறுத்துகிற மாதிரி இருக்கும். நீங்கள் உங்களுடைய பேச்சு சாமர்த்தியத்தை பயன்படுத்துனீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்களுடைய பெற்றோர்களோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா திடீர்னு ஒரு செலவுலாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. அதனால் கொஞ்சம் உடல் நலத்தில் கவனமாக இருங்க. முன்கூட்டியே மருத்துவரோட ஆலோசனை பெறது ரொம்பவும் நல்லது. கவனமாக பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வெளிநாட்டில் இருந்து நீங்கள் எதிர்பார்த்த ஒரு தகவல் வர்றதில் ஒரு சில தாமதம் ஏற்படலாம். எளிதாக முடிய வேண்டிய ஒரு காரியத்தை சுற்றி போராடி கஷ்டப்பட்டு தான் பெற வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைந்திருக்கு. சனி வக்கரக பயிற்சினால நம்மளுடைய மேசராசிக்காரர்களுக்கு எந்த ஒரு செயல்லையும் போராடி பெற வேண்டிய ஒரு காலகட்டமாக தான் இது. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த ஒரு செயலில் ஈடுபடுறதா இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்ககிட்ட கொடுக்கறத ஒரு வேலையை கொடுத்துருப்பாங்க, அந்த வேலையை நீங்கள் மற்றவங்க கிட்ட கொடுத்துருப்பீங்க. அதனால் சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. முடிந்த அளவுக்கு உங்களுடைய வேலையை, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை நீங்களே செய்யறதுக்கு பாருங்கள். அப்படி மற்றவங்கள நம்பி கொடுக்குற ஒரு வேலையினால் சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இது போன்ற நேரங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் வந்து சனிக்கிழமையில விரதம் இருந்து சனி பகவானை வழிபடுறது ரொம்பவும் நல்லது. வருகின்ற நாட்களில் உங்களுக்கு ஏழரை சனியும் ஆரம்பமாக இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு சில மாற்றத்தை இப்பயிலிருந்தே ஏற்படுத்த ஏற்படுத்த போகிறார் சனி பகவான். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றவர்களுக்கு பணம் வாங்குவது, கொடுக்கறது, முன்ஜாமீன் கொடுக்கறது, முன்ஜாமீன் நீங்கள் கையெழுத்து போடுறது, இதிலெல்லாம் கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. அதே மாதிரி வண்டி வாகனங்களை செல்லும் போது ரொம்ப கவனமாக செல்வது நல்லது. பொருளாதாரத்தில் ஒரு சில பற்றாக்குறையை சமாளிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த இதனால் வரைக்கும் அந்த மாதிரி ஒரு பிரச்சனையை நீங்கள் சந்திச்சிருக்கவே மாட்டீங்க. இப்போ அந்த மாதிரி பொருளாதாரத்துலேயே சில பற்றாக்குறையில் நீங்கள் கையாள வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படுது. கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றவங்கக்கிட்ட எந்த ஒரு விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக பேசுகிறது, கவனமாக நடந்துக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல சஞ்சரித்து வரும் புதனால் ஆனி 12ஆம் தேதியிலேருந்து சுகஸ்தானத்திற்கு செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசி அடிப்படையில் பார்க்கும்போது 3, 6 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன் பகவான். இவர் சுகஸ்தானத்திற்கு வரும்போது வாழ்க்கையோட தேவைகள் அனைத்தையும் பூர்த்தியாக்குவார். இடம், பூமி சம்பந்தமான நிலம் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. ஆனாலும் ஒரு சில செலவுகள் ஏற்படும். அதே மாதிரி பத்திரங்களெல்லாம் கையெழுத்து போடும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தாய் வழி உறவுகள் வந்து உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. பழைய வாகனங்களெல்லாம் கொடுத்துட்டு புதிய வாகனம் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடலாம். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளோட சில கெடுபிடிகள் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. உயர் அதிகாரிகள்கிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்கு நீங்கள் கொஞ்சம் கடுமையாக பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய முன்னேற்றத்திற்கு இது வழி வகுக்கிற மாதிரி அமையும். நீங்கள் கொஞ்சம் கடுமையாக பாடுபட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக ஒரு அற்புதமான பலன்கள் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும். ஆனி 23ஆம் தேதி கடகராசிக்கு சுக்கிரன் செல்ல இருக்கிறார். இதனால நம்மளுடைய மேச ராசிக்கு 2, 7 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிர பகவான். குடும்பஸ்தானம் மற்றும் கலஸ்திரஸ்தானத்திற்கு அதிபதியானவர் 4ஆம் இடத்துல வருவது ரொம்ப பொன்னான நேரம் அப்படின்னு சொல்லலாம். புதிய பாதை உங்களுக்கு புலன்படும். அதே மாதிரி புகழ் மிக்கவர்களோட நட்பு உங்களுக்கு கிடைக்கும். இதனால் உங்களுடைய செயலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நல்ல காரியங்கள் அனைத்தையும் செய்து முடிப்பீங்க. பழைய வாகனம் கொடுத்துட்டு புதிய வாகனம் வாங்குவீங்க. அதே மாதிரி தொழிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இந்த புதிய நட்பின் மூலிமா உங்களுடைய வாழ்க்கை தரமே மாற இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அவங்கக்கிட்ட நல்ல பேர் எடுக்கிறதுக்கு நீங்கள் கொஞ்சம் கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி ஆனி 27ஆம் தேதி வந்து உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் ரிஷப ராசிக்கு செல்ல இருக்கிறார். அவர் தனஸ்தானத்தில் செல்லும் இந்த நேரத்தில் தனவரவு தாராளமாக இருக்கும். நினைத்த காரியத்தை நினைத்த நேரத்தில் செய்து முடிப்பீங்க. கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் திருப்தி இருக்கும். இருந்தாலும் கவனமாக இருங்க. வருமானம் அதிகரித்தாலும் இந்த நேரத்தில் தொழிலை விரிவுபடுத்துகிற முயற்சியில் ஆர்வம் காட்டுவீங்க. சொத்து வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. இல்லத்தில் ஒரு மங்கள இசை நடைபெறத்துக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. வீட்டில், குடும்பத்தில் திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமண வரன் கூடி வரும். பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. எதையுமே கொஞ்சம் திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி வியாபாரம் தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப பொறுப்பாக செயல்பட்டீங்க அப்படின்னா பல கெட்ட விஷயங்களை நீங்கள் தவிர்க்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ஊதிய உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்தாலும் உங்களுடைய மேல் அதிகாரியோட நல்பெயர் சம்பாதிக்கிறதுக்கு நீங்கள் கடுமையாக பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம்லாம் கையெழுத்தாகும். மாணவ மாணவியர்கள் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிக்கிறது ரொம்பவும் நல்லது. பெண்களுக்கு தாய் வழியில் நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். தாய் வழி உறவுகள் மூலியமாகவும் ஒரு நற்பலன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தா ஜூன் 22, 23, 27, 28, ஜூலை 3, 4, 8 ஆகிய நாட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு சனி பகவானை சனிக்கிழமை தோறும் வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you friends.